ஆக்சுவலா எனக்கு பொறுத்த வரைக்கும் jayalalitha அவருக்கும் பயங்கர முரண் இருந்தா கூட jayalalitha அவரும் ஒரு கட்டத்துல வந்து ரொம்ப rajiniயை வந்து அவங்க பயங்கர உதாசீனப்படுத்திருக்காங்க. காரை விட்டு இறங்கி ரோட்ல நடக்க விட்டுருக்காங்க, பாதுகாப்பு காரணம் காட்டி ரஜினிகாந்தை வந்து பயங்கர அவமானப்படுத்திருக்காங்க. அதெல்லாம் இருந்த பிறகு கூட நம்ம இனிமே இந்த அம்மா மதிக்காது அப்படின்னு நினைச்சப்ப கல்யாணம், தனுஷோட கல்யாணம், இப்ப இந்த டைவர்ஸ் ஆயிருக்குல்ல, தனுஷ் ஓடி போயிட்டான் பாருங்க. ஒரு சூப்பர் ஸ்டார் ஒரு பெரிய குடும்பத்துல இவனை கூப்பிட்டு மரியாதை கொடுத்து ஒரு மாப்பிள்ளையாக்கி வச்சா அது குடும்பத்தோட வாழாம ஓடி போச்சுன்னு ஒரு கேரக்டர். இந்த கல்யாணத்துக்கு அழைப்பதற்காக jayalalitha வீட்டுக்கு போறார் ரஜினிகாந்த். இந்த மாதிரி நான் இன்விடேஷன் கொடுக்க வரணும்னு அவர் என்ன நினைச்சிட்டு போயிருக்காருன்னா, இந்த அம்மா நிச்சயமா வாசலுக்கு நம்ம நம்மளை வந்து வரவேற்காது, நம்ம கிட்ட பத்திரிகை வாங்காது, யாராவது செக்யூரிட்டி இருப்பாங்க, இல்லைன்னா வந்து வேற யாராவது அதிகாரிங்க வாங்கிப்பாங்க, ஏன்னா அப்ப அந்த அம்மா சிஎம் அதிகாரியா இருப்பாங்க, அதனால நமக்கு வந்து அதுதான் நிலைமை, சரி ஓகே ஆஹ் பரவாயில்ல, ஏன்னா போயஸ் கார்டன்லயே இருக்கோம், நம்ம பத்திரிகை கொடுக்கலாம் தப்பாயிடும்னு சொல்லி இவர் வருவதா சொன்ன உடனே கரெக்டா இத்தனை மணிக்கு வர சொல்லுங்கன்னு சொல்லி வாசல்லே நின்று அந்த அம்மா வந்து கூட்டு போயிருக்காங்க. ஏன்னா அப்பதான் வந்து ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையாகி பெரிய பரபரப்பாகி அதுக்கப்புறம் வந்து நடந்த ஒரு ஒரு விஷயம், அவ்வளவு கோல்டு வார், அவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமா அப்பவும் ரஜினிகாந்தை அவங்க ரொம்ப மரியாதையாக நடத்தின அந்த விஷயம் இருக்குல்ல, அதுதான் இவருக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா மாறி இருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப